என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
இந்தியாவில் உள்ள 36 மாநிலங்களில் மருத்துவத்திற்காக வெளிநாடுகளிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தான் அதிகமானோர் வருவதாகும். தமிழ்நாட்டில் 248 அரசு மருத்துவமனைகளிலும் 473 தனியார் மருத்துவமனைகளிலும் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் செயல்பட்டு வருவதாகும். இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை 3 லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டு உள்ளதாகும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தனியார் மருத்துவமனை துவக்க விழாவில் பேசினார். பக்தி என்பது தனிமனித பிரச்சினை, ஒழுக்கம் என்பது சமுதாய பிரச்சினை. ஒரு மனிதன் ஒழுக்க சீரோடு வாழ்ந்தால் பக்திமானாக வாழ தேவையில்லை என பெரியாரின் வார்த்தையை மேற்கோள் காட்டி பேசிய நடிகர் சிவகுமார். சென்னை தரமணியில் புதியதாக கட்டப்பட்டுள்ள தனியார் பல்நோக்கு மருத்துவமனை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் நடிகர் சிவகுமார் ஆகியோர் திறந்து வைத்தனர். திறப்பு விழாவை முன்னிட்டு மருத்துவமனை சார்பில் 100 இலவச இருதய அறுவை சிகிச்சைகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. மருத்துவமனை துவக்க விழாவில் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்தியாவில் 60க்கும் மேற்பட்ட தனியார் மருத்துவமனைகளை நிறுவி ஐஸ்வர்யா குழுமம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதில் கூடுதல் சிறப்பாக துவக்க விழாவை முன்னிட்டு 100 இருதய அறுவை சிகிச்சைகள் இலவசமாக செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டிற்கு மிகச்சிறந்த மருத்துவ சேவை இன்று திறக்கப்பட்டுள்ள ஐஸ்வர்யா மருத்துவமனை அளிக்கவிருக்கிறது. 18 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஐஸ்வர்யா மருத்துவமனையை திறந்து வைக்கும் ஐஸ்வர்யம் எனக்கு கிடைத்துள்ளது. 70க்கும் மேற்பட்ட உலக நாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு மருத்துவத்திற்காக வர தொடங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவம் பார்க்கும் நிலை தற்போது மாறி வெளிநாடுகளில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மருத்துவம் பார்க்கும் நிலை உருவாகியுள்ளது. இந்தியாவில் உள்ள 36 மாநிலங்களிலேயே மருத்துவத்திற்காக வெளிநாடுகளிலிருந்து ஆண்டுக்கு 14 லட்சத்துக்கு அதிகமானோர் தமிழகத்துக்கு தான் வருகிறார்கள். மருத்துவமனைகளின் தரமும் மருத்துவ கட்டமைப்புகளின் தரமும் தமிழ்நாட்டில் உயர்ந்து உள்ளது என மருத்துவத்துறையை பற்றி விரிவாகவும் சிறப்பாகவும் பேசினார்.
மிக சிறப்பான வகையில் மருத்துவ சேவை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு குழுமம் தான் ஐஸ்வர்யா மருத்துவ குழுமம். இந்த குழுமத்தின் சார்பில் இன்றைக்கு இந்த பகுதியில் புதிய பன்னோக்கு மருத்துவமனை ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இந்த மருத்துவமனை திறப்பு விழா நிகழ்வில் இன்னொரு கூடுதல் சிறப்பாக 100 இருதய அறுவை சிகிச்சைகள் இலவசமாக செய்யப்படும் என்கின்ற அறிவிப்போடு இது தொடங்கப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், வெல் பிகன் is half done என்று. எதையும் முறையாக செய்தால் அது பாதி முடிந்ததற்கு சமம் என்கின்ற வகையில் இந்த மருத்துவ சேவையை தொடங்குகிற போதே 100 அறுவை சிகிச்சைகள் இலவசம் என்கின்ற வகையில் இது தொடங்கப்பட்டிருப்பது என்பது உண்மையிலேயே மிக சிறந்த மருத்துவ சேவையை எதிர்காலத்தில் இந்த மருத்துவமனை அளிக்கவிருக்கிறது என்பதற்கு ஒரு சான்றாகும். அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2007 என்று நினைக்கிறேன், சென்னையில் இதே ஐஸ்வர்யா செயற்கை கருத்தரித்தல் மையம் அடையாறு பகுதியில் திறந்து வைக்கும் வாய்ப்பினை அன்றைக்கு நான் பெற்றேன். இன்றைக்கு ஒரு 18 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஐஸ்வர்யா மருத்துவமனையை திறந்து வைக்கும் ஐஸ்வர்யம் எனக்கு கிடைத்திருப்பது என்பது மிகப்பெரிய அளவில் நான் மகிழ்கிற ஒன்று. இன்றைக்கு தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு என்பது நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் அயலக தமிழர்களின் தினம் தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டது. அப்போது இந்தியாவின் சுற்றுலாத்துறையின் சார்பில் ஒரு புள்ளி விவரங்கள் தெரிவிக்கப்பட்டது. அதில் பல்வேறு நாடுகளிலிருந்து, குறிப்பாக 70க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு மருத்துவத்திற்காக இன்றைக்கு வர தொடங்கி இருக்கிறார். இதற்கு முன்னால் எல்லாம் இந்தியாவில் இருப்பவர்கள், குறிப்பாக தமிழகத்தில் இருப்பவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவம் பார்ப்பது என்பது அவசியம் என்கின்ற நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலை மாறி பல்வேறு வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவின் வேறு பகுதிகளுக்கும் கூட வந்து மருத்துவம் பார்க்கிற நிலை என்கின்ற அளவில் உயர்ந்திருக்கிறது. அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்தியாவை பொறுத்தவரை 36 மாநிலங்கள் இருக்கிறது. இந்த 36 மாநிலங்களில் மருத்துவத்திற்காக வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களில் 25% பேர் தமிழ்நாட்டிற்கு மட்டும் வருகிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் மகிழ்கிற மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இதை ஒன்றிய அரசின் சுகாதார அந்த சுற்றுலாத்துறை அமைச்சகம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்றைக்கு ஆண்டொன்றுக்கு 15 லட்சம் பேர் வெளிநாடுகளிலிருந்து மருத்துவத்திற்காக வருகிறார்கள். தமிழ் சென்னையை பொறுத்தவரை அப்போலோவாக இருந்தாலும், எம்ஜிஎம் ஆக இருந்தாலும், காவேரியாக இருந்தாலும், ரேலாவாக இருந்தாலும், அதே போல ஐஸ்வர்யா போன்ற பல்வேறு மருத்துவமனைகளில், பல்வேறு மியாட் போன்ற மருத்துவமனைகள் பல்வேறு சிறப்புக்குரிய சிகிச்சைகளை தமிழ்நாட்டிற்கு நாடி வருபவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அதே போல் கோவையை எடுத்துக்கொண்டால் ஜெம்மாக இருந்தாலும், கேஜியாக இருந்தாலும், அதே போல் அங்கே இருக்கிற பல்வேறு மருத்துவமனைகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான பேர் வருகிற ஒரு சூழலை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு மருத்துவமனைகளின் தரம் உயர்ந்திருப்பது, மருத்துவ கட்டமைப்புகளின் தரம் தமிழ்நாட்டில் உயர்ந்திருப்பது என்பது இந்தியாவுக்கே தமிழ்நாடு ஒரு மெடிக்கல் ஹப் என்று சொல்லப்படுகிற வகையில் தமிழ்நாடு இன்றைக்கு மருத்துவத்துறையில் ஒரு மகத்தான வளர்ச்சியினை பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு அரசின் மருத்துவ நிர்வாகமும் மருத்துவமனைகளின் தரம் உயர்வும் மருத்துவ கட்டமைப்பும் இன்றைக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு அரசு மருத்துவமனையில் ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்று சொல்லப்படுகிற ஒரு புற்றுநோய்க்கான ரோபோட்டிக் கருவியை 34 கோடியில் ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் திறந்து வைத்தார்கள். அந்த கருவியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் ஒரு 4-5 மருத்துவமனைகளில் இருக்கிறது.
இந்தியாவை பொறுத்தவரை எய்ம்ஸ் மருத்துவமனையிலும் ஜிப்மர் மருத்துவமனையிலும் இருக்கிறது. அதை கடந்த அரசு மருத்துவமனைகளில் இருக்கிற ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் தமிழ்நாட்டில் நம்முடைய ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டியில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, அதிலே இருக்கிற மருத்துவ உபகரணங்கள் இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத மருத்துவ உபகரணங்கள் அந்த மருத்துவமனையில் இருக்கிறது. Double balloon endoscopy, auto MRI, eye and cath lab போன்ற பல்வேறு கருவிகள் அந்த மருத்துவமனையில் இன்றைக்கு ஒரு மிக சிறப்பான மருத்துவ சேவையை அளித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு மருத்துவ உபகரணங்கள் அரசு மருத்துவமனைகளிலும் இன்றைக்கு வந்து மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனைகளாக அரசு மருத்துவமனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தனியார் மருத்துவமனைகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் புரட்சி செய்து கொண்டிருக்கிறது, மருத்துவ புரட்சி செய்து கொண்டிருக்கிறது என்றே கூட சொல்லலாம். அதனால்தான் அரசும் தனியார் மருத்துவமனைகளும் ஒருங்கிணைந்து பல்வேறு சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறது. 2021 டிசம்பர் 18ஆம் தேதி தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட ஒரு மிக சிறந்த திட்டம் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48. தமிழ்நாடு முழுவதிலும் எங்கேயாவது விபத்து நேர்ந்தால் விபத்து நேர்ந்தவர் தமிழ்நாட்டை சார்ந்தவரா, இந்திய நாட்டிலிருந்து வந்தவர்களா அல்லது வெளிநாட்டை சேர்ந்தவர்களா என்று பார்க்காமல் அவர்களுக்கு உடனடியாக 1 லட்சம் ரூபாய் தந்து இலவசமாக அவர்களுக்கு சிகிச்சை பார்க்கிற முதல் 48 மணி நேரத்தில் சிகிச்சை பார்க்கிற அந்த நிகழ்ச்சி என்பது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பல்வேறு லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அந்த தொகையும் கூட கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் 1 லட்சம் என்பது 2 லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை பொறுத்தவரை எத்தனை அரசு மருத்துவமனைகளில் அது செயல்பாட்டில் இருக்கிறது என்றால் 248 மருத்துவமனைகளில் அரசு மருத்துவமனைகளிலும், தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை 473 தனியார் மருத்துவமனைகளிலும் அந்த திட்டம் இன்றைக்கு செயல்பாட்டில் இருக்கிறது. எனவே அரசும் தனியார் இணைந்து 721 மருத்துவமனைகளில் அந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற அந்த மகத்தான திட்டத்தின் மூலம் இன்றைக்கு ஏறத்தாழ 3 லட்சம் உயிர்கள் தமிழ்நாட்டில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது விபத்துகளின் மூலம். அதேபோல் இன்னொரு மிக சிறப்பான நிகழ்ச்சி முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டம். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை 942 அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை 1215 தனியார் மருத்துவமனைகள், ஆக 2157 மருத்துவமனைகளில் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் இன்றைக்கு மிக சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருக்கிறது. அது உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளாக இருந்தாலும், ஒரு ஆண்டொன்றுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை காப்பீட்டு திட்டத்தின் மூலம் பயன்பெறுகிற நிகழ்வுகளாக இருந்தாலும் இந்தியாவுக்கே இன்றைக்கு தமிழ்நாடு முன்மாதிரியாகவும் முதல் மாநிலமாகவும் இன்றைக்கு மிக சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளை பொறுத்தவரை, உடல் உறுப்பு தானத்தை பொறுத்தவரை தொடர்ந்து தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவில் முதல் மாநிலமாகவே திகழ்ந்து வருகிறது. டிரான்ஸ்பிளான்ட் என்று சொல்லக்கூடிய இந்த உடல் உறுப்பு தானம் அண்மையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் யாரெல்லாம் மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்புகளை தானமாக தருகிறார்களோ அவர்களுடைய உடலுக்கு இன்றைக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்கின்ற திட்டத்தை அறிவித்ததற்கு பிறகு இந்தியா முழுவதிலுமிருந்து பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் இந்த துறைக்கு வந்து அதை எப்படி செயல்படுத்துகிறோம் என்கின்ற விவரங்களை கேட்டறிந்து செல்லுகிற நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்த துறையின் சார்பில், மருத்துவத்துறையின் சார்பில் அரசும் தனியார் மருத்துவமனைகளும் ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடைசியாக ஒரு செய்தி, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் 2021 ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளியில் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டம். இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற மக்களுக்கு இலவசமாக வீடுகளுக்கே தேடி சென்று அவர்களுக்கு தேவையான diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற நோய்களுக்குரிய பாதிப்புகளை கண்டறிந்து அவர்களுக்கு இலவசமாக மருந்து தருகிற அந்த மகத்தான திட்டம் அன்றைக்கு தொடங்கப்பட்டது. தொடங்கி இன்றைக்கு 3 ஆண்டுகள் நிறைவுற்றிருக்கிறது. முதல் பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை முதல்வர் அவர்கள் தந்து அந்த நிகழ்ச்சியில் சொன்னது, மிக விரைவில் இந்த திட்டத்தின் மூலம் 1 கோடி பயனாளர்களை சென்றடைய வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிற போது மாண்புமிகு முதல்வர் சொன்னது, இது 1 கோடி பயனாளர்களை சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். ஆனால் அந்த திட்டம் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் ஈரோடு மாவட்டத்தில் 2 கோடியே ஓராவது பயனாளிக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களே வந்து மருந்து பெட்டகத்தை தந்தார். இப்படி 2 கோடி குடும்பங்களை சென்றடைந்திருக்கிற திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டம். அதனால்தான் கடந்த செப்டம்பர் திங்கள் 25ஆம் தேதி அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க்கில் ஐநா சபையின் பொது சபை கூட்டம் கூடி அதில் உலகில் எந்த நாட்டில் நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய தொற்றா நோய்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்கப்படுகிறது என்கின்ற விஷயத்தை அவர்கள் ஆய்ந்தறிந்து அந்த வகையில் தமிழ்நாட்டில் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் மூலம் மிக சிறப்பான வகையில் அது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது குறித்து பாராட்டி 2024க்கான ஐநா சபை விருது ஒன்றை தமிழ்நாட்டிற்கு அறிவித்தார்கள். அந்த விருது United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருது தமிழ்நாட்டிற்கு கிடைக்கப்பட்டிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இப்படி தமிழ்நாட்டின் அரசு மருத்துவ நிர்வாகங்களாக இருந்தாலும் தனியார் மருத்துவ நிர்வாகங்களாக இருந்தாலும் மிக சிறப்பாக ஒன்றிணைந்து தமிழ்நாடு மக்களின் அந்த மருத்துவ சேவையை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஐஸ்வர்யா மருத்துவமனை இன்னமும் கூடுதலாக தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவையாற்றுகிற வகையில், மருத்துவ சேவை புரிகிற வகையில் ஒரு புதிய மருத்துவமனையை, மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை இங்கே தொடங்கி இந்த பகுதி மக்களுக்கு சேவையாற்ற வந்திருப்பது குறித்து மகிழ்ச்சியை தெரிவித்து இந்த சிறப்பான சேவை தொடர வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில எல்லாரும் சேர்ந்து என்ன பேசணுமோ அதை மொத்தத்தையும் பேசிட்டார். 105 மடங்கு பேசிட்டாரு. இனிமே அந்த ஏரியாக்குள்ள நம்ம தொடவே முடியாது. ஒரு சுகாதார அமைச்சர் என்னையா பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னா அவர் பண்ணது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு அரசு என்ன பண்ணுது, தனியார் மருத்துவமனை என்ன பண்ணுது, ஐநா சபையில் போய் பரிசு வாங்குற வரைக்கும் மொத்தத்தையும் சொல்லிட்டார். இவ்வளவு விஷயத்தை அவர் சொல்லுவாருன்னு நான் சத்தியமா கனவோட எதிர்பார்க்கல. அவருக்கு முதல்ல மனப்பூர்வமா ஒரு வாழ்த்துக்கு தெரிவிக்கிற பிரமாதமா ஒரு கைதட்டு கொடுத்துருங்க. நான் வந்து 2 நிமிஷம் தான் பேச போறேன், பயந்துடாதீங்க. இந்த ஐஸ்வர்யா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அது வந்து டாக்டர் சுப்பையன்னு அவர் தான் வேர், ஆணி வேர், இந்த நிறுவனத்தோட ஆணி வேர். அவர் ஆங்கிலேயர் காலத்திலேயே மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் தமிழர்கள் வந்து ஒருத்தர் 2 பேர் தான் வந்து டாக்டர் இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல அவர் ஒருத்தர் கோல்டு மெடல் வாங்கி பாஸ் பண்ணவர். கோவை சென்று அந்த காலத்து இசிஜி உபகரணமெல்லாம் வாங்கி வச்சு ஹார்ட் டிசீஸுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்தவர். முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு ஒரு வருஷம் முன்னாடி காப்பி டீ நான் சாப்பிட மாட்டேன், மது பழக்கம் கிடையாது, புகைப்பழக்கம் கிடையாது, அவரும் கிடையாது. எனக்கு முன்னோடி அவர் தான். அப்புறம் சாமி கும்பிட மாட்டார் அவரு. பெரியார் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, பக்தி என்பது தனிமனித பிரச்சனை, ஒழுக்கம் என்பது சமுதாய பிரச்சனை. ஒரு மனிதன் ஒழுக்க சீலனாக வாழ்ந்தால் அவன் பக்திமானாக இருக்கக்கூடிய தேவையில்லைன்னு சொன்னார். அதனால அவர் ஒழுக்க சீலனாக வாழ்ந்தால் பக்திமான பற்றி கவலைப்பட வேண்டியா. அவருடைய மகள் தான் இந்த குட்டி பாப்பா. நான் குட்டி பாப்பா நான் சொல்லுவேன், 35 வயசு சர்வீஸ் பண்ண உங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு, எனக்கு அது குட்டி பாப்பா தான். ஏன்னா அந்த குட்டி பாப்பா வந்து 1978 தமிழ்நாட்டில் வந்து மாநில தேர்வில் வந்து 1978ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்த பாப்பா அது. அதுக்கப்புறம் கோவை மருத்துவக் கல்லூரியில படிக்கும்போது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் பிரமாதம் மார்க் வாங்கி அங்கேயே கோல்டு மெடல் வாங்கின பொண்ணு. அதுக்கப்புறம் இப்போ நீ சொல்றீங்க இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்னு, இதுல வந்து சிங்கப்பூர் போய் அதுக்காக மேல் படிப்பு படிச்சு அங்கேயும் கோல்டு மெடல் வாங்கின பொண்ணு. அதுக்கப்புறம் 35 வருஷம் வந்து இதை உருவாக்க என்ன கஷ்டப்பட்டான்னு முதல்ல நீங்க பார்த்துட்டீங்க. முதல் 3-4 வருஷம் படாத பாடுபட்டு அடையாளமே தெரியாம போராடி இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க. அப்புறம் அதுக்கு மேல சொல்ல வேண்டியதில்லை, வேல்சாமி அவர் வீட்டுக்காரரு, அவரு சாதாரண நாடு இல்லை, All India Institute of Medical Science டெல்லியில போய் எல்லா சப்ஜெக்ட்லயும் ரேங்க்ல பாஸ் பண்ணி கோல்டு மெடல் வாங்கினாரு. இந்த அம்மா வந்து இந்த அம்மா ஒளி பிரகாசம் பண்ணி அவர் சாதாரண, அவரும் பெரிய ஆள் தான், அவர் நம்ம கண்டுக்காம இருக்கிறோம், அவரும் பெரிய ஆளு. அவர் இல்லைன்னா இந்த அருண் முத்துவேல் பிறந்திருக்க மாட்டார். அது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? இந்த அம்மா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அருண் முத்துவேல் ஒரு பையன் வேணும் இல்ல, அது காரணமே அவர்தான். இப்ப அவர் வந்து அதே மாதிரி அமெரிக்கா லண்டன்லாம் போய் MCH எல்லாம் முடிச்சு மருத்துவ படிப்புல உச்சத்தை இருக்கார். இப்ப அம்மாவை தாண்டி தாய் 8 அடினா புள்ள 16 அடி பாய போறாரு. அவருடைய கனவு தான் இந்த மருத்துவமனை. அப்புறம் 100 பேருக்கு இலவசம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நேற்று ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தேன். இந்தியாவில் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஹார்ட் சர்ஜரிக்கு 3,75,000 கீழே உள்ள ரேட். 3,75,000 வந்தால் ஹார்ட் சர்ஜரி பண்ண முடியும். அதிகபட்சம் 10 லட்சம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 31,50,000. ஒரு ஹார்ட் சர்ஜரி 31 லட்சம்னா செத்துட்டா அவன் சம்பாதிச்சு காசு போட்டு அங்கே ஓடி செத்து போய் முடியலாம். அப்படி இருக்கும்போது இந்த நாட்டுல இலவசமா வந்து ஒரு 100 பேருக்கு பண்றான்னு சொன்னா ஆஸ்பத்திரி மட்டும் விசாலம் இல்லை, அவன் மனசு விசாலமா இருக்குது. அதுக்கு மேல நம்ம வாழ்த்துறதுக்கு ஒண்ணும் கிடையாது. அவங்க இந்த மாதிரி விளம்பரம் கொடுத்தது எல்லாரும் வியாதிக்காரனா சீக்கிரம் வாங்க வாங்கன்னு சொல்றதுக்கு இல்ல. நீங்க ஒழுங்கா ஆரோக்கியமா இருங்க, அதை மீறி வாழ்ற மாதிரி ஒழுங்கா வாழ்ந்து முடியாம போகும்போது நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர, நீங்க வந்து எல்லாரும் இங்க வாங்கன்னு சொல்லி ஒரு ஜீனி கடையும் டீ காபி சாப்பிட்ற கடை இல்லை இது. நீங்க ஆரோக்கியமா இருக்கணும். ஆரோக்கியமா என்ன பண்ண நீங்க எல்லாரும் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேரை என்னோட வயசுல பெரியவங்க. இப்ப பொங்கலூர் பழனிசாமி உள்பட எல்லாமே வயசுல சின்னவங்க தான். நீங்க 80 தொட்டுக்கலாம், உங்களோட நான் 2-3 வயசு பெரியவன். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து பழகுங்க. இனிமே முடியுமா முடியாதுன்னு தெரியாது. இந்த குழந்தை எழுந்துக்கவே மாட்டான். நைட் 3 மணிக்கு தான் படுக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். இவங்க எங்க எழுந்துக்க போறாங்க. அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து அரை மணி நேரம் நீங்க வாக்கிங் பண்ணா அந்த உடம்புக்கு வேண்டிய ஆக்சிஜன் பூரா சுத்தமான ஆக்சிஜன், ஓசோன் காத்து காலையில் கிடைக்குது. அரை மணி நேரம் நீங்க காலையில இருந்து வாக்கிங் பண்ணுங்க. அப்புறம் வீட்டை விட்டு வெளியில போகும்போது வெறும் வயிற்றுல போகாதீங்க. நிறைய இப்ப சாப்பிட்ற பசங்க எல்லாம் அர்ஜென்டா போகணும்னு சொல்லிட்டு போயிட்டு 10 மணி 11 மணிக்கு சாப்பிடுறாங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஏதாவது சாப்பிட்டு போங்க. நீங்க சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா தெரியும். நான் காலையில என்ன சாப்பிட்றேன் தெரியுமா?
முந்தின நாள் பழைய சாதம் ஒரு கையை, 2 டம்ளர் மோர், அதை போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு 2 டம்ளர் மோரோட இருக்கிற பழைய சாதம், ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு பப்பாளி பழம் 5 பீஸ். இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். நம்ப முடியுமா உங்களால? இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். மத்தியானம் அதே மாதிரி ஒரு 5-6 காய்கறிகள் சாப்பிட்டு, வீட்டில் செய்யற காய்கறிகளோட சாதம் இவ்வளவுதான், இவ்வளவு சாதம் மட்டும் போட்டு சாம்பார் ரசமா போட்டு சாப்பிட்டு, இரவு வந்து கார்போஹைட்ரேட் வேணும்னு ஒரு இட்லி ஒரு தோசை தான் சாப்பிட்டுருக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, டயத்துக்கு சாப்பிட்டு பழகுங்க. ஒரு நாளைக்கு 11 மணி 7 மணிக்கு டிஃபன் சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு 11 மணிக்கு சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு 1 மணிக்கு லஞ்ச் சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு 4 மணிக்கு சாப்பிடுவீங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. தோசை கல்லு சூடா இருக்கும்போது மாவு ஊத்தணுமா, ஆறி போனதுக்கு மாவு ஊத்தணுமா? சிந்தனை பாருங்க. தோசைக்கல் ஆறி போனதுக்கு மாவு ஊத்தினா வேகுமா ஐயா? சூடா இருக்கும்போது ஊத்தணும். அது மாதிரி பசி இருக்கும்போது சாப்பிடணும். இந்த வயிற்றுக்கு மட்டும் உங்க உடம்புக்கு மட்டும் பேசக்கூடிய சக்தி என்ன கெட்ட வார்த்தை, எல்லா கெட்ட வார்த்தையும் நம்ம எல்லாத்தையும் திட்டும். ஏன்னா நம்ம அவ்வளவு தூரத்துக்கு உடம்பை அபியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதான் தயவு செய்து டயத்துக்கு சாப்பிடுங்க. எம்டி சமயம் வெளியே போகாதீங்க. அதே மாதிரி கையெழுத்து கும்பிடுற நைட்டு 10 மணிலிருந்து காலையில 4 வரைக்கும் தூங்குங்க. இந்த சாஃப்ட்வேர் குழந்தைகள்லாம் என் குழந்தைகள் எல்லாமே 10ல இருந்து 4 வரைக்கும் தூங்கலன்னு சொன்னா, இப்ப சமீபத்தில் எங்க சொந்தக்கார பையன் ஒருத்தன் சம்பளம் 10 லட்சம் கொடுக்குறான். 30 வயசு ஆகுது, 10 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறான். பிபி சுகர்ஸ் எல்லாம் ஏறிடுச்சு. ஏறினோடனே எத்தனை நாளைக்கு இருப்பான்னு தெரியாது சொல்லி பயந்து போய் அந்த வேலையை விட்டுட்டா வேற வேலைக்கு போறோம்னா முதலாளி விட மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் சமரசம் பண்ணி சாயங்காலம் 6ல இருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு போய் தூங்குன்னு சொல்லி அப்படி மாத்திருக்கேன். அதனால உடல் ஆரோக்கியம் போயிட்டா அப்ப நீ உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? கை நிறைய காசு இருக்கு, அப்புறம் கொண்டு ஐஸ்வர்யா அவங்க அதுக்காக கட்டல, ஆஸ்பத்திரி கட்டணும், உங்க காசுக்காக கட்டலாம். நீங்க ஆரோக்கியமா எங்க இருக்கு வரீங்க? அதான் முதல்ல நீங்க எல்லாரும் உங்க வீட்டு ஆரோக்கியம் பாருங்க. அப்படி எல்லாம் முடியாம போனா என் பொண்ணு இருக்கா, என் பேரன் இருக்கா, இவங்க எல்லாம் உங்களை காப்பாற்றுவாங்க. நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.